வந்து போட்டு பார்த்து கிளியரான ஒரு சொல்யூஷன் வந்து உங்களுக்கு நான் தந்துட்டுருக்கேன். ஸோ சேனல் வந்து பார்க்குறீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சரிங்களா?
ஓகே, எல்லாரோட சாட்டும் படிக்கிறேன். அதே மாதிரி கால் பண்ண வேண்டிய number triple nine four three six double seven eight four.
நீங்கள் கால் பண்ண வேண்டிய number triple nine four three six double seven eight four. இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.
Okay, ஒரு கே சாட் படிச்சிடலாமா?
ம்
மகேஷ்குமார் படிச்சிடலாமா?
நிறைய
நிறைய சாட் போகுது, அதனால தான் ஃப்ளோவில் என்னால் படிக்க முடியல. அதனால் தொடர்ந்து போடுங்க, ஓகேவா?
லவ்லி டெக் அது படிக்கிறேன்.
ஆ படிங்க.
சரவணகுமார், எனக்கு எப்போ மேரேஜ் நடக்கும், ஒர்க் எப்படி இருக்கும்? எனது ராசி தனுஷ் மூல நட்சத்திரம், four twelve nineteen ninety four four six A M Pollachi.
ஏதாச்சும் ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க.
So Saravanakumar உங்களது படிக்கிறேன். நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, சாரி தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு ஆறு ஏஎம் பொள்ளாச்சி. உங்களுக்கு எப்போ திருமணம் நடக்கும்னு கேட்டிருக்கீங்க. ஒன்னுலேருந்து பத்துக்குள்ள புதுசாக பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னுலேருந்து பத்துக்குள்ள ஒரு நம்பரும் பதிவு பண்ணிடுங்க.
இப்போ யாருக்கு படிக்கிறீங்க? லவ்லி.
நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மூலம் ஒன்னாம் பாதம் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா திருதிய திதி பாலவகரணம், முப்பது வயசு ஆகுதுங்க உங்களுக்கு. லக்னம் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக லக்னம் அண்ட் வந்து ராசி வந்து தனுஷ் ராசியில வந்து பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு ஏழாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்தோட அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன். அவர் வந்து பன்னெண்டுல போய் மறைஞ்சிட்டாருங்க, ஓகேங்களா? அண்ட் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து மாந்தியோட இருக்கு. ஸோ ஹெல்த் வைஸ் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய காலம். எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா இந்த அடி வயிறு பகுதிகளில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அண்ட் வந்து கால் பகுதிகளிலும் ரொம்ப கவனமா இருக்கணும். லக்னாதிபதி செவ்வாயும் வந்து பாத்தீங்கன்னா பத்துல போயிட்டார்.
திருமணம் வந்து நிச்சயமா இருக்குங்க உங்களுக்கு. இப்ப திருமண டைமிங்னு வந்து பாத்தீங்கன்னா அது நான் சொல்றேன் உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா மூலம் ஒண்ணு கண்டாந்தரத்துல வந்து போயிட்டாரு. ஸோ அதுவும் மாந்தியும் வந்து நிவர்த்தி பண்ணிக்கோங்க. மாந்தி வந்து செவ்வாயோட போறது வந்து அவ்வளோ சிறப்பு கிடையாது. ஸோ இது ரெண்டுமே வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எட்டாம் மாசம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சூரிய தசையில சுக்கிர புத்தி, இது வந்து திருமண டைமிங் தாங்க. உங்களுக்கு ஏழு குடையவனே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். இந்த காலகட்டத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ண வாய்ப்பு முடிஞ்சிரும். பட் ஆனா என்ன பண்றீங்கன்னா நீங்க இந்த மாந்தியும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்டாந்தரமும் நிவர்த்தி பண்ணிட்டு நீங்க வந்து பண்ணுங்க, சரிங்களா? புதுசா பாக்குற நேயர்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நேயர்களே. அண்ட் வந்து லைக் பண்ணுங்க. அப்பதான் எல்லாருக்கும் இந்த வீடியோ போய் இந்த லைவ் செஷன் போய் எல்லாருக்கும் வந்து ரீச் ஆகும். ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? நமஸ்காரம் சொல்லுங்க.
நமஸ்காரங்க. இந்த லைன்ல இல்லை, நாங்க கொஸ்டின் கேட்டால் பதில் சொல்லுவாங்களா?
ஆமா ஆமாமா, இது கேள்வி பதில் தான். இது வந்து கேள்வி பதில் செக்ஷனுங்க. ஃபர்ஸ்ட் இது என்னன்னு தெரிஞ்சுட்டு கால் பண்ணுங்க, அப்பதான் வந்து உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஹலோ, லைன் டிஸ்கனெக்ட் ஆகுறது. ஹலோ,
ஹலோ, நமஸ்காரங்க.
ஆ மா, இது வந்து லைவ் செஷன்மா, சரிங்களா?
ஆ.
என்ன கேள்விமா சொல்லுங்க.
திருமணம் கை கூடதாங்க.
என்ன ப்ரோக்ராம்னே தெரியாம வந்து கால் பண்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில் வந்து தெளிவா கேட்கணும். பாருங்க எத்தனை பேர் லைன் கிடைக்காம இருக்காங்க. ஸோ லைன் கிடைச்சும் வந்து சில பேர் வந்து வேஸ்ட் பண்றாங்க. ஸோ சரண்யா, சரண்யா உங்களது படிக்கிறேங்க சரண்யா. நிறைய பேர் சேட் போட்டுட்டே இருக்காங்க, பாவம் உங்களுக்கு லைன் கிடைக்க மாட்டேங்குது. லைன் கிடைக்கிறவங்களுக்கு அதை வேஸ்ட் பண்ணிடுறாங்க. வினோதினி நீங்க வந்து போட்டிருக்கீங்க, உங்களுக்கு சொல்றேங்க வினோதினி. அடுத்து சரண்யாவுக்கு சொல்றேன். சரண்யா ரெடியா இருங்க. முப்பத்தி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி நாலு ஆறு இருபத்தி ஏழு அதுக்குள்ள சாட் ஓடி போயிடுது. ஓகே, ஆறு இருபத்தி ஏழு ஏஎம் சேலம்ல பிறந்திருக்கீங்க. உங்களோட கேள்வி என்னங்க வினோதினி? கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா மேடம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க வினோதினி. நிச்சயமா வந்து பார்த்துடலாம். சீக்கிரமா ஒன்னு டு பத்து ஒரு நம்பரும் பதிவு பண்ணிடுங்க வினோதினி. சீக்கிரமா பதிவு பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி நாலு பத்தாம் மாசம், அதாவது அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க வினோதினி. ஆறு இருபத்தி ஏழு ஏஎம் சேலம். வினோதினி ஒண்ணுல இருந்து பத்துக்குள்ள ஒரு நம்பர் போட்டுருங்க சீக்கிரமா. ஓ, ஏழு போட்டிருக்கீங்க. வினோதினி சேகர், சேகரா வினோதினியான்னு தெரியல. ஓகே, கவர்மெண்ட் ஜாப் பத்தி கேட்டிருக்கீங்க. சரண்யா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சரண்யா, அடுத்து உங்களது தான் படிக்க போறேன். சோ பரிகம் நாமயோகம் வினோதினி உங்களது தான் படிக்கிறேன். பரிகம் நாமயோகம் ரோகிணி மூணாம் பாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. திருதிய திதி பத்தரை கரணம், இருபது வயசு ஆகுதும்மா உங்களுக்கு. லக்னம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் துலாம் லக்னம், ராசி வந்து வந்து ரிஷப ராசி. ரொம்ப அருமையா இருக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு. கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமான்னு கே கேட்டிருக்கீங்க. நிச்சயமா வந்து கிடைக்கிற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனால் வந்து மிகப்பெரிய ஒரு ஆப் மிகப்பெரிய ஒரு லெவல்ல ஸ்டேஜ்ல போறது வந்து கொஞ்சம் தடங்கள் ஆகும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் கம்பெனி ஜாப்ஸ் வந்து ரொம்ப சூப்பரா அமையுமா. நீங்க வந்து மிகப்பெரிய லெவல்ல ஒரு ஃபியூச்சர் கோல் வந்து செட் பண்ணிட்டு தான் வந்து இறங்குவீங்க வினோதினி. ஸோ நல்லா இருக்கு. பட் ஆனால் வந்து நீங்க பிரைவேட் ஜாப் கிடை தேடுறது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டுல வேற போயிட்டாரு, அது நீசமா வேற ஆயிட்டாரு. ஸோ அதனால நீங்க பிரைவேட் ஜாப் போறது ரொம்ப நல்லதுமா. கவர்மெண்ட் ஜாப் போகலாம். கவர்மெண்ட் ஜாப் போனா ரொம்ப பேசிக் லெவல்லையே இருப்பீங்கம்மா. ஸோ சரண்யா உங்களது படிச்சிடலாம். சரண்யா எல்லாத்தும் படிக்கிறேங்க. அக்ஷய், ரஞ்சித், சரண்யா, பிரசன்னா பாயா பிரசன்னா இல்லைங்களா? பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி ஆறு ஐந்து முப்பத்தி ஒன்பது பிஎம்க்கு பிறந்திருக்கீங்க. ஐந்து முப்பத்தி ஒன்பது பிஎம்க்கு பிறந்திருக்கீங்க. சென்னை. ராகு திசை எப்படி இருக்கும் மேம்? ஒன்பது. சூப்பர்.
சொல்லிடலாங்க பிரசனா. அக்ஷயன் விஜயன், அக்ஷயா விஜயன், சாரி அக்ஷய் விஜயன், ஸ்ரீ ஸ்ரீபதி, ஸ்ரீபதி எல்லாம் நீங்க எல்லாம் ரொம்ப நேரமா போட்டுட்டு இருக்கீங்க தெரியுது. முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட்ஸ் வந்து படிச்சுட்டு தான் இருக்கேங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி நாலு அக்டோபர் மாதம், சாரி ரெண்டாயிரத்தி ஆறு இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி ஆறு மே மாதம் பதினெட்டாம் தேதி பிறந்திருக்கீங்க. ஐந்து முப்பத்தி ஒன்பது பிஎம் சென்னை. நம்பர் நைன் கொடுத்துருக்கீங்க. அக்ஷந்த் அட்வென்ச்சர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, படிக்கிறேன். சரண்யா பத்தொன்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. வேற சரண்யாவது? சரண்யா உங்க கேள்வி கொஞ்சம் மேல போயிடுச்சுமா, கொஞ்சம் திருப்பி போடுங்க. உங்க கேள்வி போடுங்க சரண்யா, கொஞ்சம் சீக்கிரம் போடுங்க. ராகு திசை எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கீங்க. சாரி நான் மறந்துட்டேன். சோ பதினெட்டு வயசு ஆகுது. சுப்ரம் நாமயோகம், கரசைக்கரணம், சஷ்டி திதி, உத்திராடம் நாலாம் பாதத்துல வந்து பிறந்திருக்கீங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு. லக்னம் வந்து பாத்தீங்கன்னா துலா லக்னம், ராசி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மகர ராசிமா நீங்க. சரிங்களா? ராகு திசை, ராகு மகா திசை எப்படி இருக்கும்னா லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பன்னெண்டுக்கு போயிட்டார் ராகு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆறுல சாரி பன்னெண்டுல போயிட்டார் கேது, ஆறுல இருக்கார் ராகு. ஓகேங்களா? ராகு சுக்கிரன் இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன்றை ஆண்டு காலம் தான் உங்களுக்கு ராகு கேது ஆஸ் it is பொசிஷன்ல வந்து கோச்சார ராகு கேதுகளும் இருந்துட்டு இப்பதான் விலகுறாங்க. அண்ட் வந்து உங்களுக்கு இப்போ ராகு திசை வேற ஸ்டார்ட் ஆக போறதுங்களா. ராகு திசை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாம் மாசம்ல வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆறு குடைவன்க கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஸ்டேஜ் தான் அது. இப்ப உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகுது, அந்த காலகட்டத்துல தான் உங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும், உங்களுக்கு வந்து ஒரு ஜாப் வந்து அமையும், எல்லாமே அந்த காலகட்டத்துல அமையறதுக்கு இருக்கு. ஸோ கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம் தான் சரண்யா.
Hello
madam.
Hello hello, நமஸ் நமஸ்காரம்மா, சொல்லுங்கம்மா.
hello, வணக்கம்மா. ஹலோ, பேர் லாவண்யா மேடம்.
லாவண்யா.
ஆ, எங்க பாப்பா பேர் லா six ten
date of birth சொல்லுங்க.
ஆறு பத்து
ஆறு பத்து
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. டைம்மா?
காலையில் பதினோரு முப்பது.
பதினோரு முப்பது ஏஎம். பிறந்த ஊர்மா?
சித்தூர்மா, சித்தூர்.
சித்தூர். என்ன கேள்விங்கம்மா?
பாப்பாக்கு விரும்பிய பையனோட கல்யாணம்மா, லவ் மேரேஜ் ஆகுமா? ஒரு பையனை பத்து வருஷமா விரும்புறாங்க. அவங்க அம்மா அப்பா கூட ஒரே வாக்குவாதம், அவங்க ஒத்துக்கலம்மா. ஒரே பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
சரிங்க,
எப்ப கல்யாணம் நடக்கும் பாப்பாக்கு?
நிச்சயமாம்மா பாத்துடலாமா. ஒன்று டு பத்து ஒரு நம்பர் சொல்லுங்க.
அஞ்சுமா, அஞ்சு மேடம். பரிகாரம் என்ன சொல்லுங்க மேடம் கொஞ்சம்.
பத்து வருஷமா லவ் பண்றாங்களா?
ஆமாங்க.
முப்பத்தி நாலு வயசு ஆகுதுமா.
ஆமா ஆமா.
சனிக்கிழமை சனிக்கிழமையில பிறந்திருக்காங்க. அஸ்வினி நாலாம் பாதம், திருதிய திதி, கரசை கரணம், ஹர்ஷன நாம யோகத்துல வந்து பிறந்திருக்காங்கம்மா. லக்னம் வந்து பாத்தீங்கன்னா தனுஷ் லக்னம், ராசி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மேஷ ராசிமா.
ஓ.
சரிங்களா?
ஆ, ஆமா. ஆ.
சோ இந்த காலகட்டம் வந்து திருமணம் ஆகிற மாதிரிதாம்மா இருக்கு.
எப்ப மேடமா?
ஓகேங்களா? கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாம் மாசத்துக்குள்ள திருமணம் ஆயிடும்மா.
ஆ, லவ் மேரேஜ் ஆகுமா?